ம், மாத்திரை போட்டியா?
ம்.
குடி.
அம்மா என்கிட்ட கொடுங்க.
ம்.
கௌரி,
சின்னையா,
சித்தப்பா, இப்பதான் சித்தப்பா வந்தேன்.
எப்போ வந்த? சின்ராசு, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். என்ன துர்கா, கௌரிய பார்த்துட்டேல, ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
சின்னையா, நீங்க மட்டும் இல்லைன்னா என்னோட கௌரி பாப்பா முகத்தையும் இந்த உலகத்தையும் நான் மறுபடியும் பார்த்திருக்க முடியாது. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் சின்னையா.
என்ன துர்கா எப்படி சொல்ற? உன் கண் பார்வை என்னால உனக்கு கிடைக்கல, கௌரியோட பூஜைனால தான் உனக்கு கிடைச்சது. எல்லாத்தையும் தாண்டி யாருக்கும் எந்த கெடுதலும் துரோகமும் நினைக்காத உன்னோட நல்ல மனசுக்கு தான் திரும்பவும் உனக்கு கண் பார்வை கிடைச்சிருக்கு.
அது இல்ல சின்னையா, அது என்னோட நல்ல மனசுக்கு இல்ல, உங்களோட நல்ல மனசுக்கு தான் கிடைச்சது.
ஏ
ஆஹா துர்கா, சித்தப்பா, என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி உங்க ரெண்டு பேரையுமே புகழ்ந்துக்கிறீங்க.
ஆஹா,
துர்கா என்னடானா உங்களை பத்தி பெருமையா பேசுறா, நீங்க என்னடானா துர்காவை பத்தி பெருமையா பேசுறீங்க. அப்பப்பா தாங்க முடியல.
இல்ல துர்கா தான்.
ஏன் துர்கா, உனக்காக பூஜை பண்ணி விரதம் இருந்தேன்னா உனக்கு பெருசா தெரியல, சித்தப்பா தான் பெருசா போயிட்டாரு. ம்
கௌரி, அப்பா அம்மா இல்லாம இருந்த எனக்கு அந்த குறையவே தீர்த்து வச்ச அம்மாவே நீதானே.
துர்கா, எதுக்கு இப்போ உணர்ச்சி வசப்பட்டு பேசுற? நான் சும்மா கிண்டலுக்கு தான் சொன்னேன். சித்தப்பாவை சொன்னாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமே. உண்மையிலேயே உனக்காக அவருதான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. சித்தப்பா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா உனக்கு கண் பார்வை திரும்ப வந்திருக்காது. அதனால உன் நன்றியையும் அன்பையும் சித்தப்பா மேலேயே அதிகமா காட்டு. ம்
ம்.
சரி துர்கா, நீ சித்தப்பா கிட்ட பேசிட்டு நானும் சின்ராசனும் ஒரு வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறோம். சின்ராசன்னு வாங்க, வரோம் சித்தப்பா.
ம்.
சின்னையா, எனக்காக ஒண்ணு செய்வீங்களா?
என்ன துர்கா, நீ என்ன கேட்டாலும் செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். என்ன வேணும்னு மட்டும் கேளு கேளு.
இல்ல சின்னையா, நான் கௌரி பாப்பாவோடையே கிராமத்துக்கு போயிடுறேன். நான் போயிட்டு வந்தா மனசுக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஊர்ல வர காப்பு கட்டி வேப்பில திருவிழா நடக்க போகுது. ஆடி மாசம் அந்த வேப்பில திருவிழால நானும் கலந்துக்கலான்னு இருக்கேன். அதனால நான் ஊருக்கு போயிட்டு வரேன் சின்னையா.
இல்ல துர்கா, இப்பதான் உனக்கு ஆபரேஷன் முடிஞ்சிருக்கு. இந்த டைம்ல நீ டிராவல் பண்ணி போகணுமா? நீ கொஞ்ச நாளைக்கு இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் நீ கிளம்பி போயேன்.
இதுக்கப்புறம் உங்க கூட இருந்தா அது உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டம்தான். எப்படினாலும் நான் போய் தானே ஆகணும். அதனால இப்பவே நான் ஊருக்கு போனா நல்லா இருக்கும்னு தோணுது. சின்னையா, நான் இப்படியே நிரந்தரமா உங்க கூடயே இருக்க முடியாதுல்ல. அதனால நான் இப்பவே கௌரி பாப்பா கூட மனசை தேத்திக்கிட்டா சரியா இருக்கும்னு தோணுது.
ஆ.